சான்று தருக. அன்மொழித்தொகை. கார்குழலி வந்தாள். வினைமுற்றுத் தொடர். வந்தான் கபிலன். முதுநிலைத் தொழிற்பெயர் கொதி. சொல்லிசை அளபெடை செழீஇ. இருபெயரொட்டுப் பண்புத்தொகை பனைமரம். நிரப்புக. மொழி மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது தொடர் ஆகும். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி வருவது அடுக்குத் தொடர். பிரித்தால் பொருள் தரும். ஒற்றளபெடையில் அளபெடுக்கக்கூடிய எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை 10.
கூறியவாறு செய்க. கிளி பேசியது. இத்தொடரை விளித்தொடராக்குக. கிளியே பேசு. அளபெடை. இச்சொல்லைப் பிரித்து எழுதுக. அளபு கூட்டல் எடை. தலைவலிக்கு தரும் மருந்து. உருபும் பயனும் உடன் தொக்க தொகையாக்குக. தலைவலி மருந்து. பெரிய மீசை சிரித்தார். இத்தொடரில் தொகை வகையைக் கண்டறிக. அன்மொழித் தொகை. வைகை பொதுமொழி ஆக்குக. வை கூட்டல் கை. இலக்கணக் குறிப்பு தருக. மெய்யர் இரண்டு ஒற்றெழுத்தில் வந்தாலே ஒற்றளபெடை. எட்டு பொதுமொழி. தாமரை முகம் உவமைத் தொகை. கேட்ட பாடல் பெயரெச்சத் தொடர். கடிமலர் உரிச்சொல் தொடர். அடுத்து பின்வரும் கோடிட்ட இடங்களை திருக்குறளால் நிரப்புக. அருமை உடைத்தென்ற அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. அடுத்து பின்வரும் செய்யுள் பகுதியை படித்து கொடுக்கப்பட்டுள்ள தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக.
அன்று அவண் அசைஇ அல் சேர்ந்து அல்கி கன்று எரி ஒள் இணர் கடும்பொடு மலைந்து சேர்ந்த செயலைச் செப்பம் போகி அலங்கு கழை நரலும் ஆரி படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி.
வினாக்கள். மலைபடுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதனுடைய வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் எத்தனை அடிகளை உடையது?
583, 583. கூத்தன் பரிசில் பெறப்போகும் கூத்தனை எந்த மரங்கள் நிறைந்த பாதையில் செல்லுமாறு அறிவுறுத்தினான்? அசோக மரங்கள். மலைபடுகடாம் பாடலின் பாட்டுடைத் தலைவன் யார்? நன்னன். இரடி பொம்மல் பெறுவிர் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. தினைச்சோறு. நன்றி.